இது வந்து லைபீரியன் பாவக்காய். நம்ம குரூப்ல உள்ளவங்க வந்து லைபீரியன்ல இருக்காங்க ஒருத்தவங்க. அவங்க இங்கே இந்தியா வரப்போ நமக்கு சீடு கொண்டு வந்து தருவாங்க. அதெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் மூலியமா பரவலாக்கம் பண்ணிப்போம். இது வந்து ஒரு ஒயிட் கலர் அவரைங்க. பூ பாருங்க, அவரையே ஒரு மாதிரி வெள்ளை அவரைன்னு தான் இதை சொல்லுவோம். நிறைய காய்ச்சது, இப்போ திரும்பவும் பூ வச்சிருக்கு. இதுதான் நாட்டு அவரை. சூப்பராக இருக்குங்க டேஸ்ட். இந்த அவரை சாப்பிட்டவங்க வேற எந்த அவரைக்குமே பிடிக்காதுங்க. எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச அவரை இது. நேட்டிவ்ல இருந்து இந்த விதை எடுத்துட்டு வந்து போட்டிருக்கோம். இலை பிரண்டைங்க. எங்கிட்ட நிறைய பிரண்டை ரகம் இருக்கு. உருட்டு பிரண்டை, இலை பிரண்டை, சதுர பிரண்டைன்னு சொல்லிட்டு அதெல்லாம் கீழேயும் வச்சிருக்கேன். முள்ளங்கியோட விதைங்க. நானே இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் விதைக்கு விட்டுருக்கேன். இது வந்து இதாங்க கொத்து வெண்டை இல்லைன்னா மர வெண்டைன்னு சொல்லுவாங்க. நல்லா ஈல்டு கொடுத்துச்சு. இப்போ விதைக்காக எல்லாம் விட்டுருக்கேன். பாருங்க எவ்வளோ பெருசு இருக்கு. நிறைய காய்கள் எடுக்கிறப்பெல்லாம் அரை அரை கிலோ வருங்க. ரொம்ப நல்லது இது. பச்சையா நீங்க வெள்ளரிக்காய் மாதிரியே பறிச்சு சாப்பிடலாங்க. இங்க பாருங்க முள்ளங்கியோட விதைங்க. நானே இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் விதைக்கு விட்டுருக்கேன். எவ்வளோ அழகா இருக்கு பாருங்களேன். முள்ளங்கியை பாருங்க, அதோட விதைங்க. இப்படிதான் முள்ளங்கி விதை வருமான்னு இப்போதான் நானே ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன், விட்டுருக்கேன். ஒரே ஒரு முள்ளங்கி தான் இவ்வளோ விதை இருக்கு. அப்போ எவ்வளோ பேருக்கு விதை பகிரலாம் பாருங்களேன். முடிஞ்ச அளவுக்கு நம்ம விதையை எடுத்து பகிரணுங்க. நாட்டு ரகங்கள் எல்லாம் மக்களை போய் சேரணும், ரொம்ப நல்லது அது. இங்கே பாருங்க டிராகன் ஃப்ரூட். இது இப்போ பழம் வந்துருங்க. 1 இயர் ஆச்சுன்னா தான் பழம் வரும். இப்போ மே மந்த் வந்தால் இதுக்கு 1 இயர் ஓல்டு ஆக போது பழம் வந்துருங்க. இப்போ பழம் வரத்துக்கு இந்த முனையெல்லாம் கட் பண்ணி விட்டுருக்கேன், பழம் வந்துடும். இது எல்லாமே சிவப்பு பொன்னாங்கண்ணிங்க. இந்த கீரை ரொம்ப சத்துங்க. அதனால நான் நிறைய இதை பயிர் பண்ணியிருக்கேன். இது வந்து ஜூஸ் மின்ட்டுன்னு சொல்லுவாங்க. பயங்கர ஃப்ளேவராக இருக்கும். தலையே வித்தியாசமாக இருக்கும் பாருங்க. நார்மல் புதினாவுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இது நிறைய பேருக்கு நான் கட்டிங்ஸ் பகிர்ந்திருக்கேன்.